அன்பானவர்களே, உங்கள் இதய கதவுகள் இன்று ஒரு புதிய வெளிச்சத்திற்காக திறக்கப்படட்டும். நாம் ஒரு நீண்ட பயணத்தின் மிக முக்கியமான கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த பயணத்தை தொடங்கிய போது இருந்த அதே ஆர்வம் இன்று இன்னும் அதிகமாக உங்கள் விசுவாசத்தில் வெளிப்படுவதை என்னால் காண முடிகிறது. நாம் 12ஆம் நாளை எட்டியிருக்கிறோம். 12 என்பது ஒரு அதிகாரத்தின் அடையாளம். இன்று உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அதிகாரம் பிறக்கப் போகிறது. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன். கடந்த நாட்களைப் போல அல்லாமல் இன்று நாம் இறைவனின் பாதத்தில் ஒரு புதிய அமைதியோடும் எதிர்பார்ப்போடும் அமர்ந்திருக்கிறோம். இன்று நாம் ஜெபத்திற்குள் செல்வதற்கு முன்னால் உங்களது விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்தக்கூடிய ஒரு சிறிய வாழ்க்கை பாடத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒருமுறை ஒரு சிற்பி ஒரு பெரிய பாறையை செதுக்கி ஒரு அழகான சிலையாக மாற்ற முயன்றார். அவர் முதல் முறை அந்த பாறையை சுத்தியலால் தட்டியபோது ஒன்றும் நடக்கவில்லை. 100 முறை, 200 முறை தட்டியும் அந்த பாறையில் ஒரு சிறு கீறல் கூட விழவில்லை. அங்கிருந்தவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். இந்த பாறை ஒருபோதும் உடையாது, உனது முயற்சி வீண் என்றார்கள். ஆனால் அந்த சிற்பி சோர்வடையாமல் 999வது முறை தட்டியபோது ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டது. 1000வது முறை அவர் தட்டியபோது அந்த பாறை ஒரு அழகான சிலையாக உருவெடுத்தது. அந்த பாறை 1000வது அடியில் உடையவில்லை. மாறாக அந்த சிற்பி விடாமல் கொடுத்த அந்த 999 அடிகளால் தான் உடைந்தது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் இன்று 12ஆம் நாளில் இருக்கலாம். இன்னும் அற்புதம் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் இதுவரை செய்த ஜெபங்கள் ஒவ்வொன்றும் அந்த பாறையை செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் மிக அருகில் இருக்கிறீர்கள். உங்களது வெற்றி வெகு தொலைவில் இல்லை. இன்று நாம் தியானிக்கப் போகும் வல்லமையான வசனம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வாக்குத்தத்தம் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் உரியது. இந்த உலகத்தில் சோதனைகளும் வேதனைகளும் இல்லாத மனிதர்களே இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு கடல் போன்றது. அதில் அலைகள் எழுவதும் விழுவதும் சகஜம். ஆனால் அந்த அலைகளை பார்த்து பயந்து கரை ஒதுங்குபவர்கள் அல்ல நாம். அலைகளை கடந்தால்தான் ஆழமான முத்துக்களை கண்டெடுக்க முடியும். உங்கள் வாழ்வில் இன்று பொருளாதார தடைகள் இருக்கலாம், தீராத நோய்கள் உங்களை வாட்டலாம், குடும்பத்தில் அமைதியில்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், இருள் அதிகமாகும் போதுதான் விடியல் மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். எதற்கும் கலங்காதீர்கள். உங்களை உருவாக்கியவர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் விசுவாச கப்பலை நம்பிக்கையோடு ஓட்டுங்கள். கரை சேர்ப்பது இறைவனின் பொறுப்பு. இன்று நாம் பொதுவாக அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இறைவனிடம் மன்றாடுவோம்.
உங்களது தனிப்பட்ட தேவைகளை நான் இன்று விரிவாகச் சொல்லவில்லை என்றாலும் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் ஏக்கங்களையும் இறைவன் அறிவார். தீராத நோய்களினால், குறிப்பாக புற்றுநோய் மற்றும் உடல்நலக் குறைபாடுகளினால் வேதனைப்படுபவர்களுக்கு இன்று ஒரு தெய்வீக சுகம் கிடைக்கட்டும். மருத்துவத்தால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளிலும் இறைவனின் கரம் உங்களை தொட்டு குணமாக்கும். குடும்பங்களில் இருக்கும் மனக்கசப்புகள், கணவன் மனைவிக்குள் இருக்கும் சண்டைகள் அனைத்தும் நீங்கி ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் இல்லங்களில் குடியேறட்டும். பொருளாதார தடைகள் நீங்கி கடன்களிலிருந்து விடுதலையும் புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இறைவன் வாசல்களை திறப்பாராக. திருமணத்திற்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதியினருக்கும் இன்று ஒரு நல்ல செய்தி வரட்டும். மாணவர்களின் கல்வியிலும் அவர்களது எதிர்கால பயணங்களிலும், குறிப்பாக வெளிநாடு செல்ல தடைகளை சந்திப்பவர்களுக்கும் இறைவன் இன்று ஒரு புதிய வழியை உருவாக்குவார். தனிமையிலும் பயத்திலும் மன அழுத்தத்திலும் இருப்பவர்களுக்கு இன்று ஒரு பெரிய மன அமைதி கிடைக்கட்டும். இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த 12ஆம் நாள் பயணத்தில் இணைந்துள்ள உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களின் பெயர்களை நான் சொல்லாவிட்டாலும் நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து ஆசீர்வதிப்பவர். நோயாளிகள் சுகம் பெறட்டும், பிரிந்த உறவுகள் இணையட்டும், வறுமை நீங்கி வளம் பெருகட்டும். உமது கிருபை இன்று அனைவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும்.
பிரியமானவர்களே, இந்த பயணம் ஒரு பெரிய ஜெபச் சங்கிலியாக மாறிவிட்டது. உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெப விண்ணப்பங்களையும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நான் அடுத்த ஜெபத்தில் உங்கள் தேவைகளை விரிவாகச் சேர்ப்பேன். நீங்கள் மற்றவர்களின் விண்ணப்பங்களை வாசித்து அவர்களுக்காக ஒரு ஆமென் என்று பதிவிடுவதன் மூலம் நீங்கள் இன்னொருவருக்காக பரிந்து பேசும் அன்பை பகிர்ந்து கொள்கிறீர்கள். இன்று இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. சோர்வடையாமல் விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். நாளை 13ஆம் நாள் ஜெப பயணத்திற்காக மீண்டும் காலை சரியாக 6 மணிக்கு இதே இடத்தில் சந்திப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.